தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ஆடி 18 அன்னைக்கு வச்ச செடிகளெல்லாம் இப்போ எப்படி இருக்குது, எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றத பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த செடியெல்லாம் வந்து எனக்கு தில்லை நர்சரி அதில் தான் எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுக்கும்போது அவங்க சொன்னது என்னென்னா, என்கிட்ட இந்த வாடாமல்லி செடிக்கு வந்து அவங்க வந்து பைசாவே வாங்கிக்கல, வேண்டவே வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் இதை வளர்த்து எனக்கு விதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது வளர்ந்துச்சா, விதை கிடச்சிச்சா அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் தில்லை நர்சரியில் எனக்கு கொடுத்த அந்த செடிகள். 2 வாடாமல்லி செடி, 2 கலர் பட்டு ரோஸ் செடி கொடுத்துருந்தாங்க. வாடாமல்லி செடி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வந்து பூ பூத்துருக்கும். அது நான் வந்து 2 பேக்கில் வச்சுக்கிட்டேன். பட்டு ரோஸை வந்து அந்த சின்ன பிளாக் கலர் பாட்டில் நான் வச்சுக்கிட்டேன். ஆடி 18 அன்னைக்கு நான் சாமி கும்பிட்ட அந்த தண்ணியை தான் வந்து இந்த செடியிலலாம் ஊற்றிருக்கேன். நான் வந்து வாடாமல்லிக்கு வந்த மவுசு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் நான் வந்து எப்படி பேக்லாம் ரெடி பண்ணேன் என்னன்றதெல்லாம் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் மேலே தெரியுற ஐக்கார்டை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்துக்கலாம். இது கொஞ்சம் வளர்ந்த ஸ்டேஜில் எடுத்திருக்கேன். ஒரு பூ நல்லா பூத்துருக்கு. ஒரு செடி நான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் காம்பவுண்ட்லேயும், இன்னொரு செடி மாடியிலையும் நான் வச்சுருக்கேன். இது கிரவுண்ட் ஃப்ளோரில் காம்பவுண்ட் மேலே வச்சுருக்கிற செடி தான் இது. இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். நான் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அதை உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இன்னொரு செடி வந்து மாடியில் நான் வச்சுருக்கேன். அந்த தில்லை நர்சரி ஓனர் தில்லைநாதன் சாரை பற்றி நான் ஒரு சிறப்பான தகவல் வந்து நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்னென்னா, சார் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. இப்போ வந்து நிறைய பேர் சோம்பேறித்தனமாக எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆனால் இவர் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்த போதும் ஒரு நர்சரி வச்சு நடத்துகிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் 4-5 பேருக்கு வேலை வாய்ப்பையும் இவர் கொடுக்குறாரு. இப்போ வந்து நேஷ்னல் ஹைவேஸில் ரோடு போடுறாங்க இல்லையா, அந்த ரோடில் வந்து நடுப்புற வந்து செடிகள் வைக்கிறதுக்காக பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க இல்லையா, அதில் அந்த கான்ட்ராக்ட், செடி வைக்கிற கான்ட்ராக்டு இவருக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னாருங்க. எனக்கு வந்து எப்படி சாரோட அறிமுகம் கிடைச்சிது அப்படின்னா, ஒரு நாள் நான் வந்து அட்சயலிங்க சுவாமி திருக்கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த திருக்கோயிலில் வந்து நிறைய வந்து செடிகள் வந்து போட்டிருந்தாங்க. சின்ன சின்ன செடிகள் வந்து பதியம் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 செடிகளுக்கு மேலே இருந்துச்சு. அந்த செடிகளை வந்து யார் பராமரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ இது மாதிரி சொன்னாங்க. அந்த டயத்தில் இவர் அங்கே வந்தார். அந்த 3 சக்கர நாற்காலியில் அமர்ந்து கொண்டு வேகமாக வந்தார். அப்போ தான் எனக்கு சாரோட அறிமுகம் கிடச்சிது. அப்போ நான் யதார்த்தமாக கேட்டேன், எனக்கு வாடாமல்லி செடி நான் தேடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவர் சொன்னார், நான் வந்து செடி வாங்கி வைக்கிறேன், நீங்கள் வந்து எடுத்துக்கலான்ட்டு. அதே மாதிரி நான் வாங்கிக்க போனப்போ என்கிட்ட பைசா வாங்கிக்கல, விதை மட்டும் கேட்டார். சரின்னு சொல்லிவிட்டு நான் எங்கள் வீட்டில் வந்து இந்த செடியை வளர்க்க ஆரம்பித்தேன். இப்போ வந்து அதில் உள்ள இலைகளெல்லாம் கொட்டி நல்லா அந்த பூக்கள் எல்லாம் நல்லா முத்தி போச்சு. இந்த பூக்கள் அந்த இது அதுதான் அதில் தான் வந்து விதைகள் நிறையா இருக்கும். அதை வந்து எனக்கு எப்படி பதப்படுத்தி எடுக்கிறதெல்லாம் தெரியாது. அதனால் அதை எடுத்து அவர்கிட்ட நான் வந்து கொண்டு போய் கொடுத்தேன்.
வாடாமல்லி செடி இது.
இப்போ நாம் அந்த தில்லை நர்சரிக்கு தான் போயிட்டுருக்கோம். நாகப்பட்டினத்துலேருந்து கீழ்வேளூர் போகிற வழியில் அந்த தில்லை நர்சரி இருக்குது. சின்ன நர்சரி தான். அதுக்கு லேண்ட்மார்க் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நாம் கீழ்வேளூர் வந்துட்டோம். இந்த நர்சரி வந்து கீழ்வேளூர் பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடியே இருக்குது. நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா தாலுக்கா ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, கீழ்வேளூர் தாலுக்கா ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் தூரத்துலேயே தான் இந்த நர்சரி இருக்குது. இப்போ நம்ம தாலுக்கா ஆஃபீஸை தாண்டுறோம். அந்த வாடாமல்லி விதைகளை கொடுக்கறதுக்காக நான் தில்லை நர்சரிக்கு போயிட்டுருக்கேன். இருக்காரா என்னன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ நாம் தில்லை நர்சரி கிட்ட வந்தாச்சு. இதுதான் லேண்ட்மார்க்கு. இதாங்க தில்லை நர்சரி. ரொம்ப சின்னது தான், இருந்தாலும் அவருடைய அந்த முயற்சியை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட நீங்கள் செடி வாங்கிக்கலாம். நான் வந்து அடுத்ததாக துளசி மாடம் கேட்டிருக்கேன். துளசி செடியோடு எனக்கு அது தரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து செடிகள் கம்மியாக தான் இருக்குது நர்சரியில். எல்லாமே வந்து லோடு ஏற்றி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். லோடு வரும்போது நான் கால் பண்ணுறேன், அப்போ வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்ம லோடு வந்தப்போது அவர் ஃபோன் பண்ணி சொன்னாருன்னா நாம் போயிட்டு அவர்கிட்ட வந்து ஒரு பேட்டி மாதிரியும் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். இதுதாங்க நான் கொண்டு வந்த அந்த வாடாமல்லி செடியோட விதைகள். இப்போ இதை வந்து நான் அவர்கிட்ட கொடுக்குறேன். இதுதான் தில்லைநாதன் சார். இவரோடது தான் இந்த தில்லை நர்சரி. தில்லை நர்சரியில் இப்போ இன்றைக்கி நாம் வந்தப்போது செடிகள் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நான் அந்த அங்கே இருக்கக்கூடிய மரங்கள், இளங்கன்றுகள், பதியம் போட்ட கன்றுகள்லாம் இருக்குது. அதெல்லாமும் நான் வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு காமிக்கிறேன். வந்து மணி பிளான்ட்டை வந்து தென்னை மரத்தில் ஏற்றி விட்டுருக்காரு. நல்லா பெருசாக பெரிய இலைகளோட அது அழகாக காட்சியளிச்சது. பப்பாளி மரமும் இருந்தது. நல்ல ஹைட்டில் அது இருந்தது, உயரமாக வளர்ந்துருந்து. அதில் வந்து காய்களும் இருந்துச்சு. பழுக்கிற ஸ்டேஜில் நல்ல பெரிய காய்களும் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய தென்னங்கன்றுகள் இருந்தது. அது வந்து செவ்வலனி, பச்சை இளநின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக வச்சுருந்தார். ஓகே சொந்தங்களே, இப்போ என்கிட்ட வந்து 2 வாடாமல்லி செடி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு இது வந்து நான் காம்பவுண்டில் வச்சுருந்தது நல்ல விதையாகி அதை தான் நான் அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். இது வந்து நான் மாடியில் வச்சுருந்த செடி. இது வந்து வாஸ்து செடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த பூ வந்து வாடாமல் நல்ல கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். அதே மாதிரி இதில் இன்னும் நிறைய கலர் இருக்குது. ஒயிட்டு, பிங்க் இன்னுமே அழகாக இருக்கும். அதனால் இதை வந்து வாஸ்து செடிங்கிறதுனால இதை வந்து வீட்டில் வளர்க்குறது நல்லதுங்க. அப்புறம் அவர் கொடுத்துருந்த அந்த பட்டு ரோஸு, இந்த பிங்க்கு வந்து நான் ஒரு நாள் கிராமத்துக்கு போகிற வழியில் ஒருத்தவங்க வீட்டில் இருந்தது, அதையும் நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஓகே சொந்தங்களே, இந்த செடியெல்லாம் நம்ம அழகுக்காக வச்சுருக்கோம். ஆனால் நம்ம வீட்டில் சுவாமிக்கு வைக்கிறதுக்குன்னு சொல்லி செம்பருத்தியும் பவழமல்லியும் வச்சுருக்கோம். பவழமல்லி வந்து இரவு நேரத்தில் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இந்த பூக்கள் எங்கள் வீட்டில் எப்படி வளர்ந்துருக்குங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். என்னோடய எல்லா பதிவுகளையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.